அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா viralimalaiயில் தாங்க இருக்கிறோம். டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க, வெளியவே வர முடியலை. சரி அதனால் ஈவினிங் டயத்தில் போய்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகிடுச்சு. சரி அதான் viralimalai murugan கோவிலில் போய் சாமியை கும்பிட்டு கொஞ்சம் நேரம் அங்கிட்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக வரலான்ட்டு இப்போ viralimalai murugan கோவிலுக்கு வந்திருக்கிறோம். viralimalai murugan கோவிலுக்கு மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பாதை இருக்குதுங்க. முன்னாடி வந்து ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு பாதை தான் இருந்துச்சு, நேரடியாக ஒரே பாதை தான். அப்புறம் வந்துட்டு யானை பாதைன்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக ஒன்று வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மூணாவதாக போட்ட பாதை தான் அந்த ரோடு. நேராக பாதி மலைக்கு வரையும் மேலே ரோட்லேயே மேலே போய்க்கலாம். பாருங்கள், பெரிய பைபாஸ் ரோடு மாதிரி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அட்டன் டயத்தில் மேலே வண்டியும் போகலாம், கீழே வண்டி இறங்கலாம். அந்தளவுக்கு பெரிய ரோடு. ஒரு சின்ன டேர்னிங் தான். நேராக பார்த்தீங்கன்னா நேராக கோயிலுக்கே போயிடலாம். இங்கே நைட் டைம் ஆயிடுச்சுனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே மலைக்கு தான் வந்துடுவாங்க. இங்கே வந்துட்டு ஜாலியாக இங்கே உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா பேசி சிரிச்சுட்டு ஜாலியாக போகலாம். நல்லா ஜாலியாக இருக்கும் மேலே வந்தாலே. நமக்கு போர் அடிச்சுனாலே பார்த்தீங்கன்னா நேராக இங்கே மலைக்கு தான் வந்துடுறது. இங்கே பார்த்தீங்களா வந்தோடனே பாருங்கள், நம்ம viralimalaiன்னு போர்டு பார்த்தீங்களா, லைட்டில் நேம் போர்டு. அதை வந்து செல்ஃபி பாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா யார் வந்தாலுமே அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த லைட்டு ஓவர் அடிக்கிறதுனால அதை ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, ஓவர் பளிச்சுன்னு இருக்குது. அப்படியே பக்கத்தில் பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா நேராக லிஃப்ட்டு மேலே போகிறதுக்கான லிஃப்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லிஃப்ட் ஓப்பன் பண்ணுற அந்த பில்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஓம் murugaன்னு சொல்லிட்டு அந்த சாமி ஃபோட்டோவோடு போட்டு வரைஞ்சி வச்சுருக்குறாங்க பாருங்கள். அது பகலில் பார்த்தா சூப்பராக இருக்கும். நைட்டில் பாருங்கள் ஃபுல்லாக viralimalaiயை சுற்றி இங்கேருந்து ஃபுல்லாக கவர் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் பாருங்கள், ஃபுல்லாக லைட்டு வெளிச்சம் தான். என்னதான் இருந்தாலும் பகலில் வந்து பார்க்குறத விட நைட் டயத்தில் வந்து இங்கே நின்று மேலே நின்று ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக லைட் வெளிச்சம் தான், நல்லா பளபளன்னு ஜொலிக்குது பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா pudukkottai ரோடு பாருங்கள், வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கும் பாருங்கள். அது மட்டும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. அது நைட் டைம் ஆகிடுச்சுல பார்த்தீங்கன்னா நல்லா சில்னஸ் நல்லா தெரியுதுங்க. நல்லா ஜிலு ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க, நல்லா மலை மேலே இருக்கவும். இதுதான் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வர்றதுக்கான ரெண்டாவது படிக்கட்டு, யானை படிக்கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து படிக்கட்டுலாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதனால் பெரியவங்க வயசானவங்க வர்றதுக்கு இதில் வந்துக்குவாங்க அப்படின்னு முன்னாடி வச்சுருந்தாங்க. அப்போ இப்போ தான் ஸ்ட்ரைட்டாக நேராக காரே மேலே வர மாதிரி வச்சுட்டாங்க பாருங்கள். பாருங்கள், டூரிஸ்ட் வேனே மேலே வருது பார்த்தீங்களா. அதனால் இப்போ இதில் தான் எல்லாம் யாரை பார்த்தாலுமே எல்லாம் அந்த ஸ்ட்ரைட்டாக நேராக காரில் தான் மேலே வந்துடுறாங்க. படிக்கட்டை யூஸ் பண்ணுற வேலையே இல்லை. நான் சொல்லப்போனால் அதுதான், ரெண்டு படிக்கட்டுமே வேஸ்ட்டாக தான் இருக்குது. எல்லாம் ஸ்ட்ரைட்டாக நேராக அங்கேயே பைக்கில் வந்தாலும் காரில் வந்தாலும் பஸ்ஸில் வந்தாலும் எல்லாமே மேலேயே விட்டு திருப்பிக்கலாம். அதனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா நேராக பைக்லேயே மேலே வந்துடுறாங்க. நம்மளே அதில் தான் வந்துருக்குறோம் ஸ்ட்ரைட்டாக. அங்கே தூரத்தில் ஒரு ரோடு தெரியுது பாருங்கள், அதில் காரெல்லாம் போயிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது அங்கேருந்து பார்க்குறதுக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா Trichy to Madurai bypass road அது. இப்போ அடுத்தது நம்ம பைக்கை பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு இப்போ சாமி கும்பிட மலைக்கு மேலே போகிறோம். இது பாருங்கள், அந்த லிஃப்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா. பாதி வேலை முடிஞ்சாக்கில் அப்படியே இன்னும் நிற்கிது, ஃபுல்லாக இன்னும் வேலை முடியலை. அதிலே பார்த்திங்கன்னா மேலே கடைகள்லாம் வைக்கிற மாதிரி வச்சுருக்குறாங்க. ஆனால் இன்னும் எதுவுமே ஓப்பன் பண்ணல ஃபுல்லாக. இங்கே ஒரு சின்னதாக சிட்டிங் பிளேஸ் வச்சுருக்குறாங்க பாருங்கள்.
பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படிக்கட்டு மாதிரி நேராக மேலே போகுது. இந்த படிக்கட்டு வழியாக மேலே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அங்கே கடைகள் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக இது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அங்கே போயிடலாம், அந்த லிஃப்ட் இருக்கிற பில்டிங்க்கு. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக அதில் உள்ளே வந்தால் பாருங்கள், இந்த சாமி இதில் பாருங்கள் ஃபுல்லாக எல்லாம் கிறுக்கி வச்சுருக்கிறானுங்க பாருங்கள். எல்லாம் இந்த கப்புள்ஸ் பண்ணுற வேலை தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது இன்ஷியலு சிம்பிள்லாம் போட்டு எழுதி கிறுக்கி வச்சுருக்கிறானுங்க கோவில் செவுத்துல போய். இந்த படிக்கட்டு தான் பார்த்தீங்கன்னா மலைக்கு வாரதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டார்டிங்லேருந்து முதல் படிக்கட்டு இது தான். ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்கள் கீழே மலை அடிவாரம், அங்கேருந்து தான் ஸ்ட்ரைட்டாக அங்கே வருது. ஆனால் படிக்கட்டுலாம் கம்மி தான், ஸ்ட்ரைட்டாகவே வந்துடலாம். பாருங்கள் ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த படிக்கட்டு தான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிக்கும். என்ன தான் பைக்கில் மேலே வந்தாலும் யானை படிக்கட்டு இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த படிக்கட்டு இது தான். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அப்படி இந்த சைடு உள்ளே போனீங்கன்னா அங்கிட்டு வந்து மார்னிங் தான் இது ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நைட் டைம் ஆயிடுச்சுல, அதனால் வந்து இப்போ க்ளோஸில் இருக்குது. அங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்கள், சந்தான கோட்டை குகைன்னு போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அதில் உள்ளே போனீங்கன்னா அங்கே உள்ள ஒரு சாமி இருக்கும், குகை கோயில் மாதிரி ஒரு சாமி ஒன்று இருக்கும் உள்ளே. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அது பாறைக்கு நடுவில் உள்ளே போய் சாமி இருக்குது, சாமியை கும்பிட்டு வர மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஒரு நாள் நான் மார்னிங் வந்தேன்னா உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. இதை விட ஹைட்டில் மேலே போக முடியாது. இதான் பார்த்தீங்கன்னா எண்டு. நானே இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் உள்ளே வாரேன் கோயிலுக்குள்ளேயே. வந்தாங்கன்னா அந்த நம்ம விராலிமலைங்கிற போர்டு இருக்கிற இடத்துலையே நின்றுட்டு சத்த நேரம் அங்கனே உட்காந்துருந்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம் கீழே. சரி மேலே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் உள்ளே வாரேன். நம்ம உள்ளே வந்த நேரம் என்னென்னு தெரியல, பார்த்தீங்கன்னா உள்ளே வீடியோவே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நோட்டீஸ் போர்டு போட்டிருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி போடலை, இப்போ தான் ரீசெண்டாக வச்சுருக்கிறாங்க போல், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்க முடியாது. பாருங்கள் சாமியை பார்த்தோன்னே பாருங்கள் என்னம்மா pakthi மயமாகி சாமியை கும்பிட்றாங்கன்னு பயங்கரமாக கும்பிட்டுட்டு இருக்கிறானுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலை சுற்றி வந்தாச்சு பாருங்கள். இப்போ அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகிறது தான் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம viralimalai murugan kovil. Viralimalai murugan kovil பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோவில் தான், அந்தளவுக்கு பெரிய கோவிலும் இல்லை. சின்னதாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம விராலிமலைக்கே பேர் போனதுன்னா அந்த murugan kovil மட்டும்தான். இந்த murugan kovil இருக்கவும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம விராலிமலையே ஃபேமஸாக இருக்குது. நம்ம விராலிமலையோட லேண்ட்மார்க்குன்னு கூட சொல்லலாம். லேண்ட்மார்க்குனாலே நம்ம murugan kovil தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அங்கே தான் சாமி இருக்கும் நேராக. அது வந்து நம்ம காமிக்க முடியாது, ஏன்னா வீடியோ எடுக்கக்கூடாது. அது நேராக பார்த்தீங்கன்னா அந்த கொடி கம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடி கம்பத்துக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா சாமி இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தாலே தெரியும். அப்படியே சாமிக்கு நேர் ஆப்போசிட் கிழக்கே பார்த்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். நீங்கள் மலை மேலே வந்தீங்கன்னா அந்த கண்டிப்பாக அந்த வியூ பாயிண்ட் வந்து ஒரு நாளாவது நின்று பார்த்துட்டு போகணும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு ஃபேவரட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். அந்த கீழே இருக்கிற அந்த நம்ம viralimalai போர்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்குங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செல்ஃபி பாயிண்ட்டு. இந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா கிழக்கே ஃபுல்லாக கவர் ஆகும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாருங்கள் ஃபுல்லாக கடை வீதி. அதுதான் viralimalai கடை வீதி. ஃபுல்லாக viralimalai கடை வீதி ஃபுல்லாகவே கவர் ஆகுது பாருங்கள். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்சி டு மதுரை பைபாஸ் போகுது பார்த்தீங்களா, அங்கே கார் போயிட்டு தான் நல்லா தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக மொபைலில் இந்த நைட்டில் கவர் பண்ண முடியுதான்னு தெரியலை. ஆனால் நல்லா ஜொலிக்குது பாருங்கள். viralimalai எப்படி ஜொலிக்குது பாருங்கள். நைட்டு வந்தால் நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க இங்கே. அங்கே இருந்ததோட பார்த்தீங்கன்னா மேலே வரும் நல்லா இன்னும் நல்லா ஜில்னஸ் நல்லா செம்மையாக தெரியுது. இங்கே ஒரு மயில் உட்காந்துருக்கு பாருங்கள் மரத்தில். அதுவும் இவ்வளோ ஹைட்டில் தனியாக ஒரு மயில் மட்டும் தனியாக உட்காந்துருக்கு பாருங்கள். viralimalai தான் நம்ம மயில்களோட சரணாலயம். அதுவும் நம்ம murugan கோவிலில் மயில்கள் எப்போதுமே இருக்கும். இது டைமிங் பார்த்தீங்கன்னா 8:30 தான். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வர்றதா இருந்தால் கொஞ்சம் ஈவினிங் சீக்கிரமாக வரணும், நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த மாதிரி நல்லா ஜாலியாக நின்னு ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். நீங்கள் மேலே இங்கே மலைக்கு வரதா பிளான் பண்ணிங்கன்னா ஒன்று மார்னிங் சீக்கிரமாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஈவினிங் டயத்துக்குள்ளே தான் வரணும், சன்செட் டைம். அந்த டயத்துக்கு மேலே வந்தீங்கன்னா தான் மேலே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு. அதுக்கு இடையில மதிய நேரத்துலலாம் வந்தீங்கன்னா செட் ஆகாது. இங்கே பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப க்ரௌடாக இருக்கிற நாளில், ஏதாவது விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா இதில் தான் க்யூவில் நின்று போகணும் சாமி கும்பிட்றதுக்கு. மற்ற நாள்லலாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நேராக போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செவுத்துல வந்துட்டு ஃபுல்லாக அந்த கோவிலோட வரலாறு ஹிஸ்ட்ரியெல்லாம் அடித்து வச்சுருக்கிறாங்க. அப்படியே நம்ம சாமியை கும்பிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குரங்கெல்லாம் நிறையா உட்காந்துருக்கு பாருங்கள்.
கஷ்டத்துக்கு முன்னாடியே கஷ்டம் இல்லாமல்
மழைனாலே குரங்கு இல்லாமையா? அது நம்ம viralimalaiயில் குரங்கு நிறையாவே இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம சாமியை கும்பிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கே கீழே வந்தாச்சு. அடுத்தது நம்ம viralimalai போர்டுக்கு. மலைக்கு வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மேலேயே சுற்றியாச்சு. ஆனால் டைம் போனதே தெரியலை, நல்லா டைம் பாஸ் ஆகுது. அது நைட் டைம் வரவும் பார்த்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியல, நல்லா ஜாலியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே போக வேண்டியது தான். நேராக வண்டியை ஆஃப் பண்ணாக்களே ஸ்ட்ரைட்டாக கீழே விட்டுற வேண்டியது தான். அது இருக்கிறதுக்கு அதுக்கும் சர்ன்னு கீழே போயிடும் சர்க்கிளாக இருக்கிறதுனால. அதான் லாஸ்ட்டாக ஒரு டைம் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். மேலேருந்து இப்போ கீழே போகிறதுக்கு மனசே வரல, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருந்துட்டு போகலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களே நம்மளை கீழே இறங்க சொல்லிடுவாங்க.
செடியாக போடுறாங்க.
அப்படியே கீழே போக வேண்டியது தான். அது நைட் நேரத்தில் அந்த லைட் வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டையில் வந்து அந்த ரோட்டில் வந்து மேலே உட்காந்துருக்கலாம், ஜாலியாக இருக்கும். நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு வந்துட்டு ஃப்ரீ டயத்தில் நல்லா டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த கார்னரில் லைட்டு வேறு இல்லை பாருங்கள், இங்கே இருக்கிற லைட்டு வேறு ஃபீஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதான் இதில் எரியலை. இங்கிட்ட பாருங்கள், நிறையா எல்லாருமே கட்டையில் அங்கே உட்காந்துருக்குறாங்க பாருங்கள், எல்லாருமே ரெண்டு சைடுமே ஃபுல்லாக அந்த மாதிரி கட்டை கட்டைக்கு உட்காந்துட்டு நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க பசங்கள்லாம். ஈவினிங் டயத்தில் அங்கே மேலே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளே வந்து அந்த சைடெலாம் உட்காந்து இருந்துருக்குறோம். என்ன தான் ஒர்க் ப்ரெஷரு, ஃபேமிலி டென்ஷனு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ஜாலியாக வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனால் ஜாலியாக இருக்கும். மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இங்கெல்லாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா murugan சிலைகள், இந்த மான், அப்புறம் மயில், இந்த சிலைகள்லாம் அந்த சைடு வச்சுருப்பாங்க. அது இருட்டில் இருக்கும் ஒன்றும் தெரியலை, டேயில் வந்து பார்த்தா தெரியும். இதான் பார்த்திங்கன்னா நம்ம viralimalaiயோட குளம், கோவில் குளம். இதில் பாருங்கள் தாமரை பூவெல்லாம் உள்ளே இருக்கும்.
அவ்வளோதான் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம வெளியே வந்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த ரோடு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம செக் போஸ்ட்டு போகும். என்ன தான் கோவிலுக்கு பகலில் வந்துட்டு போகிறத விட இது மாதிரி ஈவினிங் நைட் டயத்தில் வந்துட்டு கோவிலில் சுற்றிட்டு போனால் ஜாலியாக தான் இருக்குது. இந்த சைட்லாம் பாருங்கள், நிறைய பேர் பசங்களாம் உட்காந்துருக்குறாங்க. நம்ம பசங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கிறதுனா இந்த மாதிரி இடம்தான். நல்லா வந்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாம் ஜாலியாக. நம்ம பைக்லேயே மேலே இருந்து வந்ததுனால பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக செக் போஸ்ட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். செக் போஸ்ட்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக கடை வீதி தான். நேராக கடை வீதி போய் அப்படியே நம்ம murugan கோயிலில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. நைட் டயத்தில் வந்து வெளியே ஜாலியாக பைக்கில் ரவுண்ட் அடித்தா தான் ஜாலியாக இருக்குது. ஏன்னா மதியம்லாம் வரவே முடியலை வெளியே. பகல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது, வெளியே தலை காட்ட முடியலை. காற்று அடிக்கல, ஒன்றும் அடிக்கல, மயக்கமே வந்துடும் போல் மதியம்லாம் வெளியே வந்தால். ஈவினிங் டைம் வர்றது பார்த்திங்கன்னா எவ்வளோ பரவாயில்ல. அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது, நேர் ஆப்போசிட்டில் ஜில்லுன்னு இருக்குது ஈவினிங்கு. இதுதான் பார்த்திங்கன்னா murugan கோயிலோட என்ட்ரன்ஸு. ஸ்ட்ரைட்டாக ஒரு படிக்கட்டு போகுது பாருங்கள். இதில் தான் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நேராக பழைய படிக்கட்டு இது தான். முன்னாடி இருந்தது கோவில் ஆரம்ப காலத்தில் இருந்த படிக்கட்டு இது தான். பாருங்கள், இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் அந்த படிக்கட்டுலேயே நேராக மேலே போயிடலாம். முன்னாடி நம்ம மேலேருந்து கீழே பார்த்துருந்தோம். இதை பாருங்கள், எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லா கடையும் க்ளோஸில் தான் இருக்குது, ஆள் நடமாட்டமே இல்லை. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பின்னாடி பார்த்தோம்னா நம்ம வந்த வழி இதுதான். ஆர்ச் போட்டிருக்கு பாருங்கள், murugan கோவில் ஆர்ச்சு. இதில் தான் ஸ்ட்ரைட்டாக உள்ளே வர்றது. நம்ம அப்படியே ரிட்டன் அப்படியே வந்த வழியிலே கிளம்ப வேண்டியதுதான். இங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா தேர் நிறுத்தியிருக்கோம், கோவில் தேர். அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம நேராக கடை வீதி போக வேண்டியதுதான். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 9 மணி தாங்க ஆக போகுது. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பாதி கடையை காணோம், எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா எல்லோரும் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் மணப்பாறை பார்த்தீங்கன்னா 10, 11 மணி வரையுமே எல்லா கடையும் அப்படியே தான் இருக்கும். நம்ம விராலிமலைக்கு பார்த்தீங்கன்னா murugan கோவில் எப்படியோ அங்கே மணப்பாறைனா மாரியம்மன் கோவில். மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் மாரியம்மன் கோவில் தான் அங்கே ரொம்ப ஃபேமஸான கோவில். அதே மாதிரி நமக்கு விராலிமலைனா murugan கோவில் தான். ரெண்டுக்கும் நமக்கு சென்டரில் இருக்கிறோம். அதனால் எந்த சைடு ஃபங்க்ஷன்னாலும் உடனே போய் அட்டன் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மணப்பாறை ரோட்டு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா கடை வீதியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக மணப்பாறை ரோடு. இங்கேருந்து பாருங்கள் viralimalai murugan கோவில் அந்த வேல் தெரியுது பாருங்கள் மலை மேலே பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக மலை தெரியுது பாருங்கள். அங்கே தான் மேலே நின்று ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு கீழே. இப்போ அந்த மலை மேலே இருக்கிற அந்த சிவப்பு கலர் வேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி டு மதுரை பைபாஸில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த viralimalai மலை மேலே இருக்கிற வேல் அவ்வளோ அழகாக தெரியும். தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
எடு எடு.
அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம விராலிமலையோட அடையாளங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்தா தான் பார்த்திங்கன்னா அந்த நம்ம விராலிமலைங்கிற போர்டு வந்து அது ஒரு சைடு மட்டும் தான் தெரியும்.
என்ன எடுக்கிறியா?
ஆனால் அந்த மேலே உயரத்தில் வச்சுருப்பாங்க பாருங்கள் வேல். அந்த வேல் தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எங்கேருந்து பார்த்தாலுமே அந்த வேல் தெரியும்.
எடுத்துக்கிட்டே இருக்கிறியா?
அவ்வளோதான், சாமியை கும்பிட்டு இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வந்த வழியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு ஏரை செக் பண்ணிவிட்டு அடுத்து நேராக இப்போ பானிபூரி சாப்பிட வந்தாச்சு. சரி, டான்ஸ் ஆடி வீடியோ எடுக்கிறேன்.
பாட்டு எல்லாமே எப்படி ஆடுவேன்?
அதான் பாடு பிடிக்கிறடா.
என்ன பாட்டு?
நல்லா இருக்குண்டாரா.
பானிபூரி சாப்பிட
நம்ம பானிபூரி எங்கே சாப்பிட வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம viralimalai டு மணப்பாறை பைபாஸ் பக்கத்தில் இருக்கிற மணமேட்டுப்பட்டிக்கிட்ட தான் இருக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த பானிபூரி கடையில் தான் பானிபூரி சாப்பிட போகிறோம். பானிபூரி ஸ்பான்சர் யாருன்னா நம்ம சின்னாள் தான் வாங்கி கொடுக்குறான் ஸ்பான்சரு. ரொம்ப பாசக்கார பயலாக இருக்கிறேன், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, நம்ம பானிபூரியை சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இன்றைய நாள் மிகச் சிறப்பாக அமைந்தது. நல்லா டைம் பாஸ் ஆனது வந்ததுக்கு. நல்லா viralimalai முருகன் கோயில் போய் சுற்றிட்டு நல்லா பானிபூரியை சாப்பிட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம், அடுத்து எங்கே போகலான்ட்டு.
பத்திக்கிச்சு ஒரு ராட்சச திரி, வெடிச்சுதான் இது தீருமே.